வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி நான் செய்ய போகிறோன்னா பாவக்காவும் பச்சை வேர்க்கடலை வச்சு ஒரு தொக்கு மாதிரி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சிட்டு கூடவே வந்து வடகம், தாளிப்பு வடகமும் கொஞ்சம் போட்டு அதையும் தாளிச்சிக்கலாம். கடுகு வெடித்ததும் நம்ம பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கிறேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ அருமையாக இருக்கும். பூண்டு வந்து ஒரு 6-7 பல் தோலை உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும். அதுக்கப்புறம் ஒரு 2 கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, இது வந்து காஞ்சதில்லை, பச்சை வேர்க்கடலை வந்து தோலை உரிச்சிட்டு அந்த கொட்டையை மட்டும் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துறேன். நான் கல் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் தூள் உப்பு சேர்க்கறதுனால உங்கள் டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு பாவக்காவை வந்து நல்லா நீள பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியை சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடி சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை கரைச்சிட்டு அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் தான்றதுனால அந்த புளி அதுக்கு இருக்கட்டும் அப்படின்னு. கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா வேகட்டும். இந்த தண்ணி சுண்ண உடனே நல்லா வெந்துடும் கொட்டை பாவக்காயெல்லாம். இப்போ வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த டேஸ்ட்லாம் ரொம்பவே பேலன்ஸாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு சாதத்தை கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு நம்மளோட வேர்க்கடலை பாவக்காய் தொக்கு. இது சுட சுட சாதத்தை கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல். பாவக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சுகர் பேஷண்ட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்க கூட இது மாதிரி கொடுத்தோன்னா சாப்பிட்டுக்குவாங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.